வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் நடைபெறும் விவசாய விளைபொருள் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது பவானியில் நடந்த தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் ஆயிரத்தி நூறு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு தேங்காய் அதிகபட்சம் இருபது ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.